அண்ணே, இந்த செருப்பு எவ்வளோண்ணே?
இதா 100 ரூவா பாப்பா. என்ன பாப்பா கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு வந்திருக்க? வெளியில் ரொம்ப வெயில் அடிக்கிறதுனாலயா?
அது ஒன்றும் இல்லைண்ணே, எனக்கு கண்ணு தெரியாதுண்ணே.
ஐயோ, ரொம்ப கவனமாக இருக்கணும் பாப்பா. இங்கே யாரையும் நம்ப முடியாது. உன்னைய ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடுவாங்களா பாப்பா.
100 ரூவா தானே சொன்னீங்க? இதில் எது 100, எது 500 ரூவான்னு சொல்லுங்கண்ணே.
இது 100, இது 500.
ஓ, இதான் 100 ரூவாயா? அப்போ இந்தாங்க, இந்த 500 ரூவா வச்சுட்டு உங்களுக்கு 100 ரூவா எடுத்துட்டு பாக்கி 400 ரூவா தாங்க. எனக்கு சில்லறை தேவைப்படுது.
ஓ, எனக்கேவா? ஆ, அப்புறம் 100, 200, 300, 400. இந்தா பாக்கி.
100, 200, 300, 400. அப்போ அண்ணே, இந்த 400 ரூவா வச்சுட்டு 400 ரூவா செருப்பு தாங்க.
அடங்கொம்மால.